பழனி வழங்க கேட்கலாம். லக்ஷ்மணன் பழனி, அந்த பொறியாளர்கள் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? அந்த பகுதி வியாபாரிகள் என்ன தெரிவிக்கிறார்கள்? விவரங்கள் என்ன?
சென்னை புறநகர் பகுதிகளில் இந்த பொதுமக்கள் நடக்கக்கூடிய சாலைகளில் நடைபாதையில் பார்த்தோம் என்றால் இந்த கடைகள் போடுவது ஒரு வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த கடைகள் கூட சென்னை பெருநகர மாநகராட்சி சார்பாக ஒரு பக்கம் அப்புறப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னை முகப்பேர் கிழக்கு பகுதியில் உள்ள பாரி சாலையில் சாலையோரம் உள்ள கடைகள் முழுவதுமே அப்புறப்படுத்த வேண்டும் என எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் அங்கிருக்கக்கூடிய செயற் பொறியாளர் மற்றும் உதவி பொறியாளர் நேரடியாக சென்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கடைகள் முழுவதுமே அப்புறப்படுத்தி வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் நேற்று முன்தினம் பார்த்தோம் என்றால் இந்த கடைகள் முழுவதுமே எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் அந்த பகுதிக்கு சென்று ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் அந்த கடைகளை அப்புறப்படுத்தியிருக்கின்றனர். ஒரு சில குறிப்பிட்ட கடைகள் மட்டுமே அவர்களுக்கு மட்டுமே இந்த கடைகள் முழுவதுமே சேதம் ஏற்பட்டு உடைத்து அந்த கட்டைகள் முழுவதுமே உடைத்து உடைத்து இந்த லாரிகள் மூலம் ஏற்றி அப்புறப்படுத்தும் பணிகளானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கடைகள் அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு 2 நாட்களுக்கு முன்பாகவே ஒரு முன்னறிவிப்பாக ஒரு தகவல்களை தெரிவித்து மேலும் இந்த 2 நாட்களுக்குள் நீங்கள் கடையை அப்புறப்படுத்த வேண்டும், இது போன்ற புகார்கள் எழுந்துள்ளது என்பது குறித்து காரணங்கள் தெரிவித்த பிறகுதான் அவர்கள் வந்து அந்த கடைகளை அப்புறப்படுத்த வேண்டும். ஆனால் இந்த பகுதி, அதாவது இந்த செயற்பொறியாளர் பார்த்தோம் என்றால் கோமதி என்ற ஒருவர் பார்த்தோம் என்றால் அந்த பகுதிக்கு சென்று நேரடியாக அவர்களிடம் பணம் கேட்டதாகவும் மேலும் இது போன்ற பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதாகவும் எங்களால் இந்த பணத்தை கொடுக்க முடியாது என்று அந்த கடையின் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதனை எதிரொலியாக தான் தற்போது நீங்கள் எப்படி இந்த கடையை நடத்துவீர்கள், நான் இந்த பார்க்கிறேன் என்று நேற்று முன்தினம் பார்த்தோம் என்றால் நேரில் சென்று இந்த கடைகளை முழுவதுமே அப்புறப்படுத்த போகிறோம் என்று தெரிவித்த பிறகுதான் இந்த கடைகளை அப்புறப்படுத்தியிருக்கின்றனர். இந்த ஒரு சில கடைகள் மட்டுமே அப்புறப்படுத்துவதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால் அவர்களிடம் மட்டுமே மாதம் 5000 ரூபாய் நீங்கள் கொடுத்தால் மட்டுமே நாங்கள் கடையை வைக்க அனுமதி கொடுப்போம், இல்லை என்றால் கடைகளை வைக்க அனுமதி கொடுக்க மாட்டோம் என்ற அடிப்படையில் தான் இவர்கள் தெரிவித்து வந்துள்ளனர். ஒரு சில கடைகள் மட்டுமே எங்களால் வியாபாரம் பாதிப்புள்ளாகவும் இந்த இது போன்ற பணங்களை நாங்கள் கொடுக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார்கள். அந்த ஒரு சில நபர்களை மட்டுமே டார்கெட் பண்ணி அந்த கடைகள் மீது அப்புறப்படுத்தும் பணிகளானது கடந்த 2 நாட்களாக நடைபெற்று வருகிறது. இதற்காக நோட்டீஸுமே வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எந்த ஒரு கடைகளை அப்புறப்படுத்தினாலுமே மாநகராட்சி சார்பாக பார்த்தோம் என்றால் ஒரு சட்ட விதிமுறையானது 2 நாட்களுக்கு முன்பாகவே அந்த நோட்டீஸ் வழங்கப்பட்டு அதற்கு பிறகுதான் அந்த கடைகளை அப்புறப்படுத்தும் பணியானது மேற்கொள்ளப்படும். அப்படி அப்புறப்படுத்தினாலுமே கடைகள் எந்த ஒரு சேதம் ஏற்படுத்தாமல் தான் அந்த கடைகளை அப்படியே அந்த கொண்டு வந்து வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் நடைமுறை என்பது இருக்கக்கூடிய நிலையில். ஆனால் இந்த பகுதி முகப்பேறு பகுதியில் பார்த்தோம் என்றால் வலுக்கட்டாயமாக இந்த ஊழியர்கள், அதாவது இந்த அரசு ஊழியர்கள் பார்த்தோம் என்றால் வியாபாரிகளை தரம் குறைவாக பேசி எங்களுக்கு பணம் கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் இப்படிதான் செய்வோம் என இந்த கடைகளையும் அப்புறப்படுத்தியிருக்கின்றனர். இது குறித்து அந்த மாமன்ற உறுப்பினரிடம் நம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு இது குறித்து கேட்டபோது இந்த கடைகளை அப்புறப்படுத்தும் பணிகள் பொறுத்து எனக்கே தெரிவிக்கவில்லை என்றும் அவர்கள் இந்த கடைகளை அப்புறப்படுத்திவிட்டு மாலை நேரங்களில் 5 மணி நேரத்திற்கு பிறகு இந்த கடைகளை அப்புறப்படுத்தி எனக்கு தெரிந்து வந்தது. இது குறித்து ஆலோசனை மேற்கொள்வதற்காக வரும் சனிக்கிழமை அன்று மாமன்ற அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருப்பதாகவும், மேலும் அதில் இந்த செயற்பொறியாளர், உதவி செயற்பொறியாளர், மேலும் பாதிக்கப்பட்ட வியாபாரிகள் அனைவரும் வரவழைக்கப்பட்டு என்ன பிரச்சனைகள் என்பது குறித்து விரிவாக ஆலோசனையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வியாபாரிகளுக்கு நிரந்தர ஒரு தீர்வாக வழங்க வேண்டும் என News7 Tamil மூலம் அந்த பொதுமக்கள் கோரிக்கை வைத்த நிலையில் அது தொடர்பாக இந்த கவுன்சிலரிடம் நம்ம தொலைபேசி மூலம் தெரிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் உடனடியாக அதற்கான நடவடிக்கை எடுப்போம் எனவும் இந்த மாமன்ற உறுப்பினர் காவலம் தொடர்ந்து ஒரு கருத்துக்களையும் வெளியிட்டிருக்கிறார். மேலும் இந்த சனிக்கிழமைக்கு பிறகு என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும், மேலும் அந்த உதவி செயற்பொறியாளர் மற்றும் செயற்பொறியாளர் மீது காவல் அலுவலகத்தில் பார்த்த முதல் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அதை தொடர்ந்து வழக்குகள் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் மீது தவறு இருந்தால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் எனவும் இந்த மாமன்ற உறுப்பினரும் கருத்தையும் தெரிவித்துள்ளார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.